நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2024-25 வரக்கூடிய குரு பகவானோட வக்ர பயிற்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். நவகிரகத்திலேயே சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். குரு அருள் இருந்தால் தான் நமக்கு திருவருள் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய வக்ரகாலம் அப்படிங்கிறது தொடங்க போகுது. அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் சொல்லப்போனால் 119 நாள் குரு பகவான் வக்கரமாக இருக்கிறாரு. அதுவும் ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்திலையும் கிருத்திகை நட்சத்திரத்திலையும் வக்கரமடைய போகிறாரு. நேயர்கள் எல்லாருமே நினைக்கலாம், குரு பெயர்ச்சியாயே எங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, இப்போ குரு வக்ரம்னு வேற சொல்கிறீங்க, அதனால் எங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம பலரும் யோசிச்சுட்டு இருப்போம். பயப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. குரு வக்கரம் அப்படின்னாலே சூரியனோட பார்வையிலிருந்து மறையிறது தான் குரு வக்கரம். அதே மாதிரி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சனி பகவானும் வக்கரமடைய போறாரு. சனி பகவான் அப்படின்னாலே தர்ம கர்மாதிபதி, தர்மத்துக்காக துணை நிற்கக்கூடியவர். இப்படி இந்த 2024 முடிகிறதுக்குள்ள குரு வக்ரமும் சனி வக்ர நிவர்த்தியும் நமக்கு கிடைக்க போகுது. அதனால் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாகவே பார்க்க போகிறோம். வாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்கர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே ஏற்பட போகுது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் கடன் தொல்லை, சொத்துக்களை இழந்தது, நிலத்தை இழந்தது அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு நடந்திருக்கும். இனி அதெல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. இந்த குரு பகவானுடைய வக்கர பயிற்சி அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு. உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா அது சூரியன். உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டுக்கும் அதிபதி, 8ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அஷ்டமாதிபதி குரு பகவான் வக்கரமாகி பலம் இழக்கிறாரு. அதனால் குழந்தைகளை மட்டும் நீங்கள் ரொம்ப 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 கவனமாக வச்சுக்கணும். சின்ன குழந்தை, கை குழந்தை வச்சுருக்கிறவங்களாம் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும். வளர்ந்த பெரிய குழந்தைகளை கூடுதல் கண்காணிப்பு அப்படிங்கிறது தேவைப்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தைகள் மூலியமாக ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு தேடி வந்துடும் நமக்கு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். 10ஆம் வீட்டில் குரு பகவான் வக்கரம் அடைகிறாரு. அப்போ 10ல் குரு பதவி மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அது எப்பேற்பட்ட பதவி மாற்றம் அப்படிங்கிறதுல தான் நமக்கு சிக்கலே இருக்குது. சரி, குரு பகவான் 10ல் வக்கரம் அடைகிறாரு. சனி பகவான் உங்களுக்கு கண்டகச்சனியாக இருக்கிறார். அதுவும் சனி பகவானும் வக்கரமாக தான் இருக்கிறார். அதனால் நல்லது கெட்டது அப்படின்னு ரெண்டு பலன்களுமே உங்களுக்கு சமமாக தான் கிடைக்கும். குரு பகவானோட பார்வை பலன் அப்படின்னு பார்த்தோம்னா 2, 4, 6ஆம் இடத்துல பதியுது. 2ஆம் இடம் அப்படின்னு சொன்னோம்னா தனம், வாக்கு, குடும்பஸ்தானம்.
இனிமேல் இழந்ததை மீட்கக்கூடிய அளவுக்கு தன வரவு அப்படிங்கிறது வந்து சேரும் உங்களுக்கு. உங்களுடைய வாக்கு வன்மையால் பல காரியங்களில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் சுயத்தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பேசி தான் எல்லா காரியத்தையும் சமாளிக்கணும், எல்லா காரியத்தையும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ரத்துக்கு பிறகு சிறப்பாக இருக்கும். இப்போ எல்ஐசி ஏஜென்ட் அப்படின்னா அவங்க பேச்சு திறமையின் மூலியமாக தான் அவங்களுக்கு வருமானமே கிடைக்கும். இந்த மாதிரியான தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் நல்லது அப்படிங்கிறது உண்டு. குடும்பஸ்தானத்தை பார்த்தோம்னா இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள பல்வேறு விதமான சிக்கல்கள், பல்வேறு விதமான வருத்தங்கள்லாம் இருந்திருக்கும். கணவன் மனைவிலாம் பிரிஞ்சிருந்திருப்பாங்க இது வரைக்குமே. இனிமேல் அந்த பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிலாம் ஒன்று சேருவாங்க. ஏன்னா குரு பகவானோட பார்வை குடும்பஸ்தானத்தில் பதிகிறதால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அப்படிங்கிறது பிறக்கும். ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாங்க. இனிமேல் நாலாம் இடம் அப்படின்னு சொன்னோன்னா உடல் ஆரோக்கியத்தை குறிக்கும். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் இதுவரைக்கும் மருத்துவ செலவு நான் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் அது சரியாக ஆகவே இல்லை, இனிமேல் சரியாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக குணமடையும். மாற்று மருத்துவத்தின் மூலமாக உங்களுக்கு அந்த தாயாரோட உடல் ஆரோக்கியம் சீராகும், குறையும் உங்களுக்கு படிப்படியாக மருத்துவ செலவுகளும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் கழுத்து வலி, முதுகு வலி, மூட்டு வலி பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும். படிப்படியாக உங்களுக்கு குறைய தொடங்கும். ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கடன், நோய், பகை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை குரு பகவானோட பார்வை பார்க்குறாரு. அதனால் இதுவரைக்கும் கடன் வாங்கி கொடுக்காதவர்கள்லாம் உடனே கொடுப்பாங்க. லாட்டரி சீட்டுலெல்லாம் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. பிஸ்னஸ் மூலம்லாம் திடீர் லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். மாத ஊதியம் பெறக்கூடிய நபர்களுக்கெல்லாம் 2-3 மடங்கு அதிக சம்பளம் வர்றதுக்கு கூட உங்களுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாகவே உண்டு. பகை அப்படின்னு பார்த்தோன்னா பங்காளி பகையிலிருந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பக்கத்து கடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விலகும். கந்திஷ்டி, ஓமல் இதெல்லாமே விலகும். அதே மாதிரி தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. இவ்வளவு நாள் இருந்துகிட்டு இருந்த குரு பெயர்ச்சி ஆரோக்கியத்திலையும் குடும்பத்திலையும் பல்வேறு சிரமங்களை ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படிங்கிறதால கவனமாக இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்காது. அரசியலில் இருக்கிறவங்கெல்லாம் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். வேலை வாய்ப்பில் மிக மிக கவனத்தோடு இருக்கணும். வேலை இருந்துச்சு அப்படின்னா நல்ல சம்பளம் இல்லை, சம்பளம் இருந்தாலும் 10 நாளைக்கு தான் இருக்குது, மீத நாள் எல்லாமே கடன் வாங்கி குடும்பத்தை ஓட்ட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது அப்படின்னு கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் இனிமேல் இந்த மாதிரியான தொல்லைகள் அப்படிங்கிறது குறைய தொடங்கும். காதல் திருமண உறவுல கூட உங்களுக்கு மிக மிக மோசமான சூழ்நிலை தான் இருந்துச்சு. இனி அந்த நிலை அப்படிங்கிறது இருக்காது.
கடந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு சிறப்பாக இருந்திருக்கும். அந்தளவு சிறப்பாக இல்லை அப்படின்னாலும் இந்த குரு வக்ரத்துக்கு பிறகு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பணத்தை முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க முயற்சி செய்யுங்க சிம்மராசிக்காரர்கள். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் வரும். அதை பயன்படுத்திக்குங்க. நினச்சதும் வேலை, பிஸ்னஸ் விஷயங்கள்லாம் கைகூடி வரப்போகுது. சிம்மராசிக்காரர்கள்லாம் சுப செலவு இருக்குது அப்படிங்கிறதால பெரிய முதலீடுகள் அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். முதலீடுகளில் அகல கால் வைக்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அகல கால் வச்சுட்டு அப்புறம் அம்மா அப்பா அப்படின்னு கதறிக்கிட்டு கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையை தவிர்த்துக்குங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நல்ல விதமான முதலீடுகளை செய்யுங்க. நல்ல விதமான முடிவுகளையும் எடுங்க. அது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்க முயற்சி செய்யுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் ஆசைகள் இதெல்லாமே நிறைவேற போகுது. நீண்ட நாளாக ஏதாவது கோயிலுக்கு போகணும், இல்லை அந்த இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் இந்த குரு பகவானுடைய வக்ர காலகட்டத்தில் நிறைவேறும். இதுவரைக்கும் அடுத்தவர்களுக்காக நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றி வைப்பீங்க. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதால பொருளாதாரத்தில் அபிவிருத்தி பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியும் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும் பொழுது அதை தக்க சமயத்தில் சேமித்தும் வச்சுக்கணும். அதை நல்லபடியாக நம்ம பாதுகாத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிற்காலத்தில் நமக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய புது முயற்சிகள் அப்படிங்கிறது கைகூடி வரும். தன்னுடைய ஏழாம் பார்வையால் சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. சுகஸ்தானம் அப்படிங்கிறது தாயார் வீடு, வாகனத்தை பார்க்குறதால புது வீடு கட்டி குடிபெயரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. குரு பகவான் 9ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்குறதால வழக்குகள் நீதிமன்றத்தில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து சம்பந்தமான வழக்கோ அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையான வழக்கோ உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த குரு வக்ர பயிற்சி சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றகரமான பயிற்சியாக தான் இருக்கும். வாழ்த்துக்கள்.